கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் யாத்திராகமம் 14ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். அநேகர் அறிந்து கொள்வார்கள். செய்தியின் தலைப்பு, கர்த்தர் எகிப்தியரில் செய்த அந்த மகத்துவமான கிரியைகளை இஸ்ரவேல் கண்டார்கள். அப்போது ஜனங்கள் கர்த்தருக்கு பயந்து கர்த்தரிடத்திலும் அவருடைய ஊழியக்காரனாகிய மோசேயினிடத்திலும் விசுவாசம் வைத்தார்கள் என்று இங்கு வாசிக்கிறோம். கர்த்தர் எகிப்தியருக்கு செய்த மகத்துவமான கிரியைகளை பார்த்து இஸ்ரவேல் ஜனங்கள் மோசேயோடு கூட கர்த்தர் இருக்கிறார் என்று அறிந்து கொண்டார்கள். கர்த்தர் யாக்கோபோடு கூட இருந்தார். அவனை ஆசீர்வதித்து பெருகச் செய்தார். லாபான் யாக்கோபுக்கு விரோதமாக பல சதிகளை செய்ய நினைத்தான். ஒன்றும் பலிக்கவில்லை. கர்த்தர் யாக்கோபுக்கு செய்த பல மகத்துவமான கிரியைகளை கண்டு யாக்கோபு கூட இருந்து கர்த்தர் இருக்கிறார் என்று அறிந்து கொண்டான் என்று பார்க்கிறோம். ஆதியாகமம் 26ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். அதற்கு அவர்கள் நிச்சயமாய் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் என்று கண்டோம். ஈசாக்கை கர்த்தர் ஆசீர்வதித்தார். அவன் ஐஸ்வர்யனாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான் என்று ஏசாயா என்று ஆதியாகமம் 26ஆம் அதிகாரம் 13 வசனத்தில் நாம் வாசிக்க முடியும். இங்கு பார்க்கிறோம், அமலேக்கர் என்பவர்கள் எங்களை விட்டு போய்விடுங்கள் என்று துரத்தி விடுகிறார்கள். ஈசாக் அவர் விட்டு விட்டு போய் கேராவின் பள்ளத்தாக்கில் கூடாரம் போட்டு அங்கே தங்கி இருந்து தன் தகப்பனாகிய ஆபிரகாமின் காலத்தில் வெட்டப்பட்ட துறவுகளை எல்லாம் பெலிஸ்தியர் மூடி போட்டார்கள். அவைகளை ஈசாக்கின் வேலைக்காரர்கள் அந்த துறவுகளை மறுபடியுமாக தோண்டினார்கள். நீரூற்றை கண்டார்கள். கேராவின் மேய்ப்பர்கள் வாக்குவாதம் பண்ணினார்கள் என்றும் அது அங்கு பார்க்கும்போது இது எங்களுடையது என்று வாக்குவாதம் பண்ணி அந்த துறவுக்கு எசேக்கு என்று பெயரிட்டான் என்றும், வேறொரு துறவை தோண்டினார்கள், அங்கும் வந்து வாக்குவாதம் பண்ணினார்கள், அதற்கு சேத்தானா என்று பெயரிட்டார். பின்பு அவ்விடம் விட்டு போய் வேறொரு துறவையும் தோண்டினார்கள் என்று பார்க்கிறோம். அதற்கு ரேகோபேத் என்று பெயரிட்டான். அப்போது தேவன் யாக்கோபுடன் பேசினார், பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்றார். ஈசாக்கை துரத்திவிட்ட அபிமெலேக்கும் அவன் சிநேகிதனும் ஈசாக்கை பார்க்க வருகிறார்கள். ஏன் இங்கு வந்தீர்கள், என்னை துரத்தி விட்டீர்களே என்று ஈசாக்கு சொல்லுகிறார். கர்த்தர் நிச்சயமாகவே உம்மோடு கூட இருக்கிறார் என்று கண்டோம் என்று சொல்லுகிறார்கள். இதை வாசிக்கிற, இதை கேட்கிற என் தேவ ஜனமே, உங்கள் வாழ்க்கையிலும் உங்களுக்கு விரோதமாக பேசிய மனிதர்கள் உங்கள் குடும்பத்தாராய் இருக்கலாம், அல்லது நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் கூட இருக்கலாம். அவர்கள் யாராக இருந்தாலும் கர்த்தர் நிச்சயமாக உங்களோடு இருக்கிறார் என்பதை அவர்கள் அறிந்து உங்களை பணிந்து கொள்ள உங்களை தேடி வருவார்கள். எனக்கு அருமையான தெய்வச்சனமே, கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பதை, உயர்த்துவதை அவர்கள் காணும்படி கண்டிப்பாய் கிருபை செய்வார். எனவே நாம் சாட்சியாக இருப்போம். தேவன் தாமே உங்களை உங்கள் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.